பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை தியானத்திற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். முப்பத்தி நாலாம் சங்கீதத்திலே வேதம் சொல்லுகிறது, இந்த தாவீது சவுலின் கைகளுக்கு தப்பும்படிக்கு வேஷம் மாறி அவன் அங்கே ஆச்சரியகர விதமாய் மரணத்தின் பிடியிலிருந்து தப்பித்து ஓடும் செல்லும் பொழுது ஒரு குகையிலே போய் அவர் இருக்கிறார். அப்பொழுது அவர் பாடின பாடல்தான். அவர் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஒருவேளை அந்த இடத்துல நான் இருந்தால் அல்லது நாம் இருந்தால் என்ன சொல்லுவோம்? அழுவோம், ஆண்டவரிடத்திலே கதறுவோம். ஆண்டவரை, ஏன் என்னை இப்படி அலைய வைக்கிறீர்? சவுல் என்னை கொலை செய்யும்படி வந்தான், நான் ஒரு பைத்தியக்காரனை போல வேஷம் மாறி கோழையெல்லாம் எச்சியெல்லாம் ஒழுக விட்டு அப்படியே பைத்தியம் கொண்டவனை போல அந்த இடத்திலிருந்து நான் தப்பித்து வருவதற்கு ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை? நான் என்ன தப்பு செய்தேன் என்று தாவீது ஒருவேளை புலம்பி இருக்கலாம். அந்த இடத்துல நாம இருந்தால் அப்படித்தான் புலம்பி இருப்போம். ஆனால் தாவீது ஆச்சரியமான வார்த்தைகளை சொல்லுகிறார். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். பிரியமானவர்களே, அந்த பிரச்சனையை நாம பார்க்கும் பொழுது நம்மை மையப்படுத்தி பார்ப்போம். தாவீது அந்த பிரச்சனையை எப்படி பார்த்தார்? தேவனை மையப்படுத்தி பார்த்தார். பரவாயில்லையே, சவுல் இவ்வளவு நெருக்கமாக என்னிடத்திலே வந்தும் சவுல் கைகளிலிருந்து கடவுள் என்னை தப்பி வைத்தார். நாம இருந்தா நாம் ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி நடித்து இப்படி கோழையெல்லாம் வடித்து நடித்து வேஷம் மாதிரி தப்ப வேண்டியிருக்கேன்னு ஆண்டவர்கிட்ட புலம்பி இருப்போம். ஆனால் சவுல் தாவீது ஒரு நிமிடம் கூட அதை சொல்லவில்லை. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். தாவீதுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. மரணத்தின் ஒரு அடி மாத்திரம்தான் எனக்கும் மரணத்திற்கும், சவுலின் கைகளுக்கு என்னை தப்புவித்து விட்டாரே.
ஆண்டவர் என்னை விடுதலை செய்தார், ஆகவே நான் மகிழ்ந்து களி கூறுகிறேன். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரி, உன் வாழ்வின் பிரச்சனைகள், போராட்டங்கள் எது இருந்தாலும் அதில் உங்களை மையப்படுத்தி பார்த்தால் புலம்பத்தான் செய்யணும். ஆண்டவரை மேல் மனஸ்தாபம் தான் வரும். எல்லா காரியங்களிலும் ஆண்டவரை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது எவ்வளவு எளிதாக என்னை அவர் விடுதலை செய்திருக்கார் என்று அவரை துதிக்கும் துதி என்னுடைய வாயிலே வரும். அத்தன் தாவீது எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், எப்போதும் அவர் துதி என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் துதிப்போமா? காலை வேளையில் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்களை மையப்படுத்தாமல் உம்மை எங்கள் வாழ்வின் மையப்படுத்தி ஆண்டவரே எக்காலத்தில் உம்மை ஸ்தோத்தரிக்கிறவர்களாக, உம்முடைய துதி, உம்மை துதிக்கும் துதி எப்போதும் எங்கள் வாயில் இருக்கத்தக்கதாக எங்கள் வாழ்வை மாற்றுவீராக. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.